அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கொங்கு பகுதியில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்பதை kalangaraivilakkam ஒரு அனைத்து தொகுதிகளிலும் தனித்தனியாக ஒவ்வொரு தொகுதியிலும் சர்வே சர்வே முடிவுகள் எடுக்க முடிவு செய்திருக்கிறோம். அதில் த எந்த விதமான கட்சி பாகுபாடின்றி உண்மையான நிலவரங்களை, உண்மையான வாக்காளர்களை நேரில் சந்தித்து அவர்கள் கொடுக்கும் விடைகளை பரிசீலித்து வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்பதை தெளிவாக எடுத்து கூற உள்ளோம். வரும் வாரங்களில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியாக அவர்கள் தனித்தனியாக எவ்வளவு வாக்குகள் பெறுவார்கள், யாருக்கு வாய்ப்புகள் அதிகம், அதாவது சமுதாய வாக்குகள் எவ்வளவு, ஆண் வாக்காளர்கள் பெண் வாக்காளர்கள் அனைத்து தேவை அனைத்து டேட்டாக்களையும் தெளிவாக கொடுக்கவிருக்கிறோம். ஸோ அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மிக முக்கியமாக நடுவில் இன்று அப்பாவு அவர்கள் நம்ம கவர்னரை பற்றி ஒரு மிக தரம் தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார். திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது என்பதை தெளிவாக காட்டுகிறது. ஒரு செய்தியாளரின் அப்பா இன்று அப்பாவிடம் அப்பாவிடம் கவர்னர் அவர்கள் சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமானதாக இருக்கிறது என்றும் தீவிரவாதிகள் நடமாட்டம் இருக்கிறது என்றும் ஒரு கேள்வி கேட்டதற்கு அவர் ஒரே ஒரு தீவிரவாதி தான் tamilnadu-ல் இருக்கிறார், அது தமிழக கவர்னர் தான் என்று மிக ஒரு மோசமான கருத்தை சொல்லியிருக்கிறார். இது திமுகவின் மனப்பான்மை எந்த அளவுக்கு தரந்தாழ்ந்து விட்டது என்பதை அப்பாவு பறைசாற்றியிருக்கிறார். ஒருவேளை தமக்கு மீண்டும் இவ்வாறு என்று இவ்வாறெல்லாம் பேசினால்தான் அடுத்த முறை வாய்ப்பு கிடைக்குமோ, அதாவது போட்டியிடவோ இல்லை மீண்டும் சபாநாயகரவோ வாய்ப்பு கிடைக்குமோ என்று பேசியிருக்கலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. தமிழக மக்களை பொறுத்தவரை மிக தெளிவாக முடிவெடுத்து விட்டார்கள். திமுகவை பீகாரில் எப்படி லாலு பிரசாத் யாதவ் கட்சி மண்ணை கவியதோ அதே மாதிரி திமுகவும் தமிழகத்தில் மிக மோசமாக தோல்வியை தழுவும் என்பதில் என்ற மாற்று கருத்தும் இல்லை. இது நான் சொல்லவில்லை, மக்களின் மனநிலை ஒரு சில இடங்களில் புரிந்து கொண்டுதான் சொல்கிறேன். திமுகவிற்கு தோல்வி மிக நிச்சயிக்கப்பட்ட ஒன்று, இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மிக்க நன்றி.